தங்கத்தட்டில் வச்சு பரிமாறக்கூடிய அருமையான சகோதரர்கள் ரெண்டு பேரும் கிரியேட்டர்ஸ், அருமையான டேலண்டட் பர்சன்ஸ்.
ஆமா. கிரியேட்டர்ஸ். ஆமா.
இந்த சப்ஜெக்டை வந்து மிக அருமையாக கம்பியில் நடக்கிற மாதிரியான சப்ஜெக்ட். ஏன்னா ஜாதி விவகாரம், அதை வந்து அப்படியே மதில் மேல் பூனையாக அது அந்த வீடியோவை போட்டிருக்காங்க.
ஆமா. ஆமா. அப்ப மக்களோட மனநிலை மாறிடும் அப்படின்னு நம்பலாமா?
மக்கள் மாறின மனநிலை மாறினவர்கள் தான் ஷேர் பண்ணுறாங்க. இன்னும் ஜாதி வெறியை அதை ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆகாவளிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, படிப்பறிவு இல்லாத கூமுட்டைங்க, அற அறமொக்கைங்க, அறவேக்காடுகள், அடுத்த கட்டத்தை தாண்ட முடியாதவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதின்றதில் இறங்கிடுவான். டீ வடிகட்டி மாதிரி, டீயை வடிகட்டிங்கன்னா கடைசியில் கொஞ்சம் தூளாக இருக்கும், அதெல்லாம் இன்னும் நிறையா இருக்காங்க.
ஆமா.
ஜாதின்ற பேரை இருக்கக்கூடாதுன்ற நினைக்கிறாங்கன்றது கோபி சுதாகர் வீடியோவுக்கு கிடைத்த வரவே வரவேற்புக்கு.
ம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்மா.
Society Paavangal அப்படின்னு Parithabangal, அதாவது நம்ம Parithabangal gopi sudhakarனு சொல்லலாம்.
ம்
ஏன்னா வந்து ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஆஹ் முகம் சுளிக்கிற மாதிரி இல்லாம தொடர்ச்சியா மக்கள் விரும்ப, அதாவது ஒரு பீக்ல ஒரு ஒருத்தவங்க இருப்பாங்க, கொஞ்ச நாள் கொண்டாடப்படுவாங்க, அடுத்து ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி எங்கேயுமே வந்து சிக்காம சமூக கருத்துக்களையும் சொல்லி யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமா பேசி ஏற்கனவே அவங்களுடைய வீடியோ வந்து டெலீட்லாம் பண்ண வச்சிருக்காங்க.
ம்
அந்த மாதிரி பேசி இன்னைக்கு Society Paavangal அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நேற்றிலிருந்து அதிகமாக பரப்பப்படுகிறது. இந்த கட்சியினர் அந்த கட்சியினர் நம்ம பிரிச்சு பார்க்கவே முடியாது, எல்லா கட்சியினரும் ஷேர் பண்றாங்க அதை. சமீபத்துல நடந்த அந்த ஆணவ படுகொலை, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல் அமைப்புகளுடைய செயல்பாடுகளை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. முதல்ல நீங்க பாத்தீங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
அருமையாக ஜோ கோபி சுதாகரை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய மண்ணுடைய தன்மை, நம்ம மக்களுடைய தன்மை, மக்களுடைய செயல்பாடுகள், ஹியூமன் கேட்டல்ஸோடைய அட்டகாசங்கள், அவர்களுடைய கோமாளித்தனங்கள், அவருடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஒரு தங்கத்தட்டில் வச்சு பரிமாறக்கூடிய அருமையான சகோதரர்கள் ரெண்டு பேரும் கிரியேட்டர்ஸ், அருமையான டேலண்டட் பர்சன்ஸ்.
ஆமா. ஆமா. <laughs> ஆமா. கிரியேட்டர்ஸ். ஆமா.
எனக்கு மிகவும் பிடித்த ரெண்டு பேரும். ஸோ அதில் உலக எல்லாருக்கும் நிறையா பேருக்கு பிடித்தவர்கள் தான். ஆனால் வந்து இந்த சப்ஜெக்டை வந்து மிக அருமையாக கம்பியில் நடக்கிற மாதிரியான சப்ஜெக்ட். ஏன்னா ஜாதி விவகாரம், அதை வந்து அப்படியே மதில் மேல் பூனையாக அது அந்த வீடியோவை போட்டிருக்காங்க.
ஆமா. ஆமா.
போட்டிருக்கும் போது அதுதான் உண்மையும் கூட.
ம்.
உண்மையும் கூட எப்படின்னா, ஏன்னா அவர்கள் வந்து ஒரு கிராமத்து பாரம்ப கிராமத்து பின்னணியிலேருந்து வந்தவங்க தான் ரெண்டு பேரும்.
ஆமா.
மதுரை மா மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற பகுதியிலேருந்து வந்தவங்க தான்.
ம்.
தென் மாவட்டத்தை குறிப்பாக அதுதான் பிகினிங்கு.
ம்.
அந்த சிவகங்கை, ரா காளையார் கோயில், அப்புறம் வந்து திருச்சி, திருச்சி தாண்டி இந்த பக்கம் வேறு, அது வந்து சோழ நாடு.
ம். ம். ம்.
இது சோழ நாடு பகுதியில் பாண்டிய நாட்டு பகுதி. அங்கே நடக்கக்கூடிய, இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் தான் லட்சக்கணக்கான படத்துக்கு கதை எழுதலாம்.
கோயம்புத்தூரில் ஒரு ஆயிரக்கணக்கான படத்துக்கு கதை எழுதலாம். இப்போ இதுலலாம் வந்து அந்த மாதிரியான சப்ஜெக்டே இருக்காது. இப்போ வடிவேல் காமெடிலாம் அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, மக்களோட மனநிலையே அப்படிதான்.
ம்.
அதை வந்து வெளிப்படுத்துறதுனால தான் அதெல்லாம் ஓடுது. ஸோ அந்த மாதிரி வந்து கோபி சுதாகர் தன்னுடைய இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அண்ணன்கள் அப்படின்ற கேரக்டர்ஸை சொல்கிறாங்க.
ம். ம்.
இதுதான் உண்மை.
ம்.
ஒரு ஆகாவளிகள் என்ன பண்ணுவான்னா, படிப்பறிவு இல்லாத கூமுட்டைங்க, அற அறமொக்கைங்க, அறவேக்காடுகள், அடுத்த கட்டத்தை தாண்ட முடியாதவன்லாம் என்ன பண்ணுவான்னா ஜாதின்றதில் இறங்கிடுவான். ஊரில் ஒவ்வொரு இதில் இறங்குவான், ஜாதியில் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயும் இறங்குவான்.
ம். ம்.
அதில் ஜாதியும் ஒன்று. அவன் ஜாதியில் இறங்கி என்ன பண்ணுவான்னா, அவன் ஜாதிக்காரனா அவன் சொந்தக்காரனை வந்து அவன் அவன் இப்போ ஒரு ஊருன்னு இருக்குன்னா, இப்போ அங்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம சென்னையில் அப்படி அந்த மாதிரி துளி கூட இருக்காது.
ம்.
இப்போ பழைய சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா வன்னியர் தெருன்னு இருக்கும், முதலியார் தெரு,
ம். ம். ஓ. இடையர் தெருன்ல நிறைய தெருக்கள் இருக்கு சாதி பேர்ல. ம்.
பிராமணர்கள் இருப்பாங்க. மயிலாப்பூர்னா பிராமணர்கள் இருப்பாங்க, சைதாப்பேட்டைனா வன்னியர்கள் இருப்பாங்க.
ம்.
இப்போ இப்போ இங்கே பார்த்து வளசரவாக்கம், விருகம்பாக்கம் பார்த்தீங்கன்னா, விருகம்பாக்கத்தில் வன்னியர்கள் மக்கள் ஜாஸ்தி, அவர்களுக்கான கோவில்கள் இருக்குது.
ம். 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 ம்.
பட்டியலினத்து மக்கள் இருப்ப ஒரு சில ஏரியாவில் அவர்கள் இருப்பாங்க. இப்படி இது வந்து பழைய மெட்ராஸ்.
ம். ம்.
அது இப்போ இந்த அது வந்து அங்கங்கே இருக்கிற பாக்கெட்லாம் ஒன்றாயிருச்சு.
ம்.
ஒன்றாகி வெளியூர்காரன் டாமினேஷனில் வந்து எயிட்டி பர்சன்ட் வெளியூர்காரன்னு எல்லா ஏரியாவிலும் வளர்ந்த ஏரியாவில் ஒரு ஊர் மாதிரி ஒன்று இருக்கும்.
ம்.
நீங்கள் வளசரவாக்கத்தில் போனீங்கன்னா ஒரு ஊர் மாதிரி ஒரு கோயில் ஒன்று இருக்கும், பழங்காலத்து வீடாக இருக்கும்.
ம்.
அங்கெல்லாம் வாடகை கம்மியாக இருக்கும், மாடி வீடு இந்த மாதிரி இடுக்கு இடுக்கான சந்துகள்லாம்.
ம். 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 ம்.
இது பழைய ஊர். அதை சுற்றிலும் டெவலப் ஆனது பூரா இடிச்சு இடிச்சுன்னு மாற்றி அப்பார்ட்மெண்ட்ஸ்கள் வந்து அதோட இருக்கும்.
ம்.
இது அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த ஜாதி பிரச்சனை சென்னை நகரில் எண்பது பர்சன்ட் வெளியூர்காரன் வந்ததுனால இல்லாமல் போச்சு. இப்போ கிராமங்களில் ஒரு ஊருன்னு இருந்தாலே அந்த ஊரில் குறிப்பிட்ட ஜாதிக்காரன் தான் இருப்பான், ஒரு ரெண்டு மூணு ஜாதிக்காரன் தான் இருப்பான்.
ம்.
இன்னொரு ஊரில் எடுத்தீங்கன்னா வேறு ரெண்டு மூணு ஜாதிக்காரன் இருப்பான்.
ம்.
சரியா? இதில் வந்து பாப்புலேஷன் ஜாஸ்தி அப்படின்றதுனால எல்லா ஊர்லேயும் தென் மாவட்டங்களில் எல்லா ஊர்லேயும் பட்டியலினத்து மக்கள் இருப்பாங்க,
ம். பரவலா இருப்பாங்க. ம்.
பரவலாக எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க.
ம்.
பிற ஜாதியினர் சில ஊரில் மட்டும் விட்டு விட்டு ஒரு ஊரில் முதலியாரும் பட்டியலினத்து மக்கள் இருப்பாங்க, கோணாரும் பட்டியலினத்து மக்கள் இருப்பாங்க.
ம். ம். அதிக அளவுல ஒவ்வொரு சப்ளேட்டா இருக்கும். ம்.
எல்லா ஊர்லேயும் பட்டியலினத்து மக்கள் அவர்களுடைய பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் ஜாஸ்தி.
ம்.
வடக்கு எடுத்தேன்னா அது ஒரு ஜாதி இருக்கும், தெற்க ஒரு ஜாதி இருக்கும்.
ம். ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது எல்லா ஊர்லேயும் இருக்குன்றதுனால பொது எதிரியாக சைக்காலஜிக்கலாக அவர்களை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நம்மளாம் உயர்ந்த ஜாதி அந்த மாதிரி காலங்காலமாக ஒரு இது இருந்தது. அதெல்லாம் இப்போ வந்து தொண்ணூறுகளுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
முதல்ல வந்து வருஷத்துக்கு ரெண்டு ஜாதி கலவரம் நடக்கும். ஒன்று கமுதி பக்கம் நடக்கும், இல்லைன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பக்கம், இல்லை திருநெல்வேலியில் எங்கேயாவது ஜாதி கலவரம்ன்றது நடந்து கொண்டே இருக்கும்.
ம். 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 ம்.
நடந்து கொண்டே இருக்கும். சாலை ம க்ளோஸ் பண்ணிடுவான், மக்கள் போக முடியாது வர முடியாது. இப்படி கொடூரமான காலங்கள்.
ம்.
அப்புறம் படிக்க ஆரம்பித்து மேல் படி படிக்க ஆரம்பித்தது எண்பதுகள்லேயே வந்துட்டாங்க.
ம். ம்.
மேல் படிப்பு அதிகமானது தொண்ணூறுகளுக்கு அப்புறம் இன்ஜினியரிங் காலேஜுகள் அதிகமாக வருது வருது படிக்க ஆரம்பித்தா அவன் மைக்ரேட் ஆக ஆரம்பித்தான்.
ம்.
இதுக்கு தீர்வே மைக்ரேஷன் தான்.
ம். ம். ம்.
மைக்ரேஷன்லாம் அப்படியே போகிறாங்க, மாறுது, இப்படி இருக்குது. ஆனால் ஊருக்குள்ளே மீண்டும் டீ வடிகட்டி மாதிரி, டீயை வடிகட்டிங்கன்னா கடைசியில் கொஞ்சம் தூளாக இருக்கும்ல, அதெல்லாம் இன்னும் நிறையா இருக்காங்க.
ஆமா.
புரியுதா உங்களுக்கு? அந்த தூள்கள் என்ன வேலை செய்யுன்றது தான் இப்போ வந்து gopi sudhakar அதை எடுத்து சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து இப்போ ஒரு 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 கிராமத்தில் ஒரு நாலு ஜாதிக்காரன் இருப்பான். நூறு நூறு வீடு இருக்கும். அதில் ஒரு ஜாதிக்காரன் ஐம்பது வீடு இருக்குன்னா, இப்போ ஐம்பது வீட்டில் நூறு பசங்கனாலும் இருப்பாங்க.
ம். ம்.
இந்த நூறு பசங்களை வைத்துக்கொண்டு அவன் ஜாதிக்குள்ளே அவன் ஏரியாவுக்குள்ளே நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்காக இவர்களை யார் கைக்குள்ளே போட்டுக்கிறதுன்றது இன்றைக்கி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அவங்களை கயிறு கட்டி விடுறது, சின்ன பிள்ளையிலே அவர் நான் மனசில் நஞ்சை விதைக்கிறது, ஏய் நம்ம ஜாதிக்காரன் இந்த கயிறு போட்டுக்கோ, பச்சை கயிறு கட்டினா ஒரு ஜாதி, சிகப்பு கயிறு கட்டினா ஒரு ஜாதி, மஞ்சள் அப்படி இதெல்லாம் இருக்குது.
ம். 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 கோயிலுக்குள்ள வரக்கூடாது. இதெல்லாம் நிறைய.
இதெல்லாம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
ஆனால் கடைசி நிலையில் இருக்குது. புரியுதா உங்களுக்கு?
ம்.
இந்த கடைசி நிலையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் இப்போ வந்து என்னென்னா, இந்த உலகம் வேறு ரூட்டுக்கு போயிடுச்சு, வேறு மாதிரியா போயிட்டுருக்க நேரத்தில் இவர்களாம் அங்கேருந்து வந்தவங்களே ஆச்சரியப்படுறாங்க, என்னென்னா இன்னும் நம்ம ஊரில் இப்படி தான் இருக்கா அப்படின்னு.
ஆமா.
ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் அங்கே போயிட்டுருக்கு. அதை தான் அவர்கள் எடுத்து சொல்லியிருக்காங்க, மக்களை அதை பார்த்துக்கிறாங்க.
ம்.
இதுக்கு பின்னணியில் இப்போ ஒரு ஒரு இந்த பையன் போய் வெட்டுறான் அப்படின்னா அவனுக்கு பின்னணியில் இந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்காங்க.
கண்டிப்பா.
இவங்கெல்லாம் ஆகா வெளி வேலை வேலை வெட்டிக்கு இல்லாதவன், வெளி உலகத்தை பார்க்காதவன், ஊருக்குள்ளேயே வீடு வீட்டில் சோத்தை தின்னுட்டு ஊருக்குள்ளே பஞ்சாயத்தில் இழுத்துட்டு இருக்கவன்றதை அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம். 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 இதற்கு ஒரு முடிவே இல்லையா? மீண்டும் அதாவது டிஜிட்டல் இந்தியால, அதாவது டிஜிட்டல் மயமாயிருக்கு. டிஜிட்டல் இந்தியா நம்ம அவங்களோட இதை எடுக்கல. டிஜிட்டல் மயமான இந்த இந்தியால
ஏன்னா மோடி வந்து தவிர்க்க முடியாத சக்தின்றது இதுல இருந்தனாலும் தெரிஞ்சுங்க.
ஆமா.
நீங்கள் எந்த ச கேடுகட்ட செயல் நடந்தாலும் டிஜிட்டல் இந்தியா நீங்கள் இழுத்து தான் ஆகணுன்றது உங்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு.
<laughs> இல்ல, டிஜிட்டல் வசமான டிஜிட்டல் வசமான இந்த உலகத்துல மறுபடியும் சாதி வந்து தலை தூக்க ஆரம்பிச்ச மாதிரியான ஒரு பார்வை. ஏன்னா பல இடங்கள்ல அந்த பள்ளியில போய் இது பண்றது, வேங்கை வயல்ல மலம் கலக்கிறது, இதெல்லாம் வந்து ஒருவேளை அரசியல் சதிகள் இருந்தா கூட மீண்டும் தலை தூக்க ஆரம்பிக்குதோ? ஏன்னா இந்த சாதி அமைப்புகள், சாதி சங்கங்கள் இதெல்லாம் வந்து அதிகரிச்சுட்டே வருது நாளுக்கு நாள்.
அதிகரிச்சுட்டே வரலமா, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா நடந்துகிட்டு இருக்கு, அதிகரிக்கலை, வெளியே தெரியுது.
ம். ம். இல்ல இல்ல, அமைப்புகள் சங்கங்களை சொல்றேன். ம்.
அதாவது எதில் வருமானம் வருது, எதில் அதிகாரம் வருதோ அதை நோக்கி தான் ஒரு கும்பல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அது எதுலனாலும் சரி.
ம். ம். ம்.
இதில் சொல்ல நரகரில் வந்து ஒரு ட ஒரு தங்க காசை போட்டிங்கன்னா எடுக்காமல் இருப்பாங்களா, இது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த இதெல்லாம். இதில் வ வ காசு வருது இல்லை இப்போ அதிகாரம் வருதுன்னு தெரிஞ்சால் அதில் திருப்பி இறங்குவான், கொஞ்ச நாளைக்கு சைலண்ட்டாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ இப்படி தான் இருக்குது. இது வந்து என்னென்னா கடுமையான சட்டங்கள் போடணும். ஆனால் ஓட்டு பொறிக்க அரசியலில் அது நடக்காது.
ம்.
ஜென்ரலா வந்து ஒரு ஏதாவது ஒரு பெரிய சம்பவம் நடக்குது, தமிழகத்தையே உலுக்கும் சம்பவம், அதிர்ச்சி சம்பவம் அப்படின்னா செய்தியில வரும். ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு அது மிக பெரும் பேசுபொருளா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மறந்து, நம் மனுஷங்களோட இயல்பு அவ்வளவுதான், மறந்து அடுத்த விஷயத்தை நோக்கி நம்ம ஓட ஆரம்பிச்சிருவோம். அதே போலதான் இந்த கவின்.
மனுஷனங்களோட இது மட்டும் இல்லை, நாய்களோட இது அதுதான். பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நீங்கள் மனுஷனை மட்டும் சொல்லாதீங்க. எல்லாரும் இப்போ நாய் வந்து ஒருத்தனை துரத்தும், முக்கு வரைக்கும் துரத்திட்டு திருப்பி வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் அது பாட்டு இங்கே கிடக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தனை துரத்தணுமே, எதுக்கு துரத்தணும்னா அந்த நாய்க்கு தெரியாது. புரியுதா உங்களுக்கு? அதனால் நாயை பிரிக்காதீங்க, மனுஷனையும் நாயை பிரிச்சுறாங்க.
சரி, எல்லாம் எல்லாரோட இயல்பும் அதுதான்.
எல்லாம் எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும்.
ஓகே, அந்த மாதிரிதான் கவின் விஷயத்தையும் அவர் அவங்க பாடியை வாங்காம ஆஹ் வந்து அரெஸ்ட் பண்ணாதான் வாங்குவோம்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பேச்சுவார்த்தைகள்லாம் பல கட்டத்துல வாங்கி பொண்ணு வாக்குமூலம் கொடுத்துருச்சு, நாங்க வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்லாம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அப்புறம் பாடி வாங்கிட்டாங்க, முடிஞ்சிருச்சு, மேட்ரு ஓவர், அடுத்த விஷயத்துக்கு வந்துட்டாங்க மக்கள். இப்போ மீண்டும் வந்து சோசியல் மீடியா மூலியமா பேசுபொருள் ஆகியிருக்கு. ஒரு நல்ல அவேர்னஸை கொடுக்குற மாதிரி அவங்க பேசுபொருளாக்குறாங்க. இப்போ மக்கள் பேச வேண்டியதை, அரசியல் கட்சி தலைவர்கள் பேச வேண்டியதை சோசியல் மீடியா தான் பேசுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஒரு மூணு நாளைக்கு அப்படி தான் இருக்கும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? மூணு மூணு நாளைக்கு நீங்கள் அடுத்த வாரம் அந்த கேள்விக்கு நான் கூப்பிட்டு உங்களை அந்த ஆணவ கொலை நடந்து எதுன்னு கேட்பீங்க. ஆ இல்லை எதுன்னா மறந்துடு, அது திருநெல்வேலியா அப்படின்னு தான் கேட்பீங்க.
அப்படியெல்லாம் இல்லை சார்.
மறந்துடு. இப்போ போன வாரம் இப்போ போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுத்தோம், அது என்னன்னு சொல்லுங்கள் பார்ப்போம், சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம். எந்த சப்ஜெக்ட் சார்? நம்ம தான் வாரத்துக்கு பத்து.
அதான் எந்த கேட்குறீங்களே, இது இப்படி தான் கேட்பீங்க. அடுத்த மாதம் ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோமேம்மா அப்படின்னா என்ன சப்ஜெக்ட்னு கேட்பீங்க. அப்போ திருநெல்வேலின்னு சொன்னால் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும்.
ம், ம், ம்.
இது வந்து பொதுவாக இருக்கக்கூடிய புத்தி. இப்போ நான் அதுதானே எதுக்காக அந்த நாய்களை தவறாக நான் சொல்லலை.
ம். இல்ல இப்ப நம்மள அதாவது நாய்களும் சரி மனுஷங்களும் சரி சார்.
ஸோ மீடியாவை மீ இல்லைம்மா, மீடியாவை பொறுத்தளவுக்கு எப்படின்னா தெருநாய் கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் அப்படி தான்.
ம். ம். ம்.
எப்படின்னா இப்போ ஒரு தெருநாய் ஒருத்தன் துரத்துதுன்னு வைங்க. இப்போ நீங்களே போகிறீங்க, மயிலாப்பூரில் ஒரு நாய் துரத்துது, அது நீங்கள் வண்டியில் வர்றீங்க, உங்களை துரத்தி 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 கடைசியில் டி நகர் வரைக்கும் வந்துருச்சுன்னா நீங்கள் ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போயிடுவீங்க.
ம். ம். ம்.
அது போக்கு இடம் தெரியாமல் அங்கேயே நின்று சோத்துக்கு வழி இல்லாமல் செத்தே போயிடும். அதனால தான் அந்த நாய் தெருவை தாண்டி துரத்தாது. புரியுதா உங்களுக்கு? இதுதான் மனிதர்களுக்கும் சோசியல் மீடியா மீடியாவுக்கு அப்படி தான். திடீர்னு இப்படி போயிட்டே இருப்பாங்க. பயங்கர ஜாதி ஜாதி மேலே அவ்வளோ பற்றுதலாகும், இதை ஒழிச்சே ஆகணும்னு சொல்லி எல்லா மீடியாவும் பிரேக்கிங் அது இதுன்னு போட்டு கவின் செத்துட்டான் அப்படி இப்படி பாவம் பயங்கரமாக ஓட்டுவாங்க.
ம்.
நான் ரெண்டாவது நாள் பார்த்தா மோடி அமெரிக்கா போயிட்டாருன்னு அங்கே போயிடுவாங்க.
ம்.
அங்கே போய் மோடியை துரத்துவாங்க. மோடி அங்கேருந்து இப்போ பிலிப்பைன்ஸ் வந்துட்டார் அப்படின்னா அவரை விட்டு அமித்ஷா பின்னாடி போவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இங்கே போயிருக்காருன்னு இந்த பக்கம் கேமரா எடுத்துட்டு இந்த பக்கம் ஓடுவாங்க.
ம். ம்.
கடைசியில் எதுவுமே விளங்காது.
ம்.
புரியுதா? எதுவுமே நடக்காது.
ம்.
திருப்பி சுற்றி திருப்பி வந்துடும் ஆறு மாதம் கழிச்சு.
இல்ல சார், இப்போ ம்.
அந்த மாதிரி தான் சோசியல் மீடியா வருது. இப்போ இன்றைக்கி போயிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே. ம். ஓகே.
நாளைக்கு வேறு கேட்பீங்க, நாளை கழிச்சு வேறு கேட்பீங்க, மூணாவது நாள் முந்தா நாள் என்னன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஓகே. மீடியா சரி, மக்கள் சரி, எல்லாருமே இதே இதுல இருக்கட்டுமே. அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து நாங்க அதுக்காக போராடுறோம், எங்க கொள்கை போராட்டம், எங்களோட இது மக்களுக்கு நாங்க இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு போராடுறோம் அப்படின்னு பலர் வந்து போராடுறாங்க. இப்படி அவங்க அவங்க அந்த போராட்ட குரல் கொடுக்குறாங்களே, இந்த மாதிரியான சம்பவம் நடக்குது, போறாங்க, ஆறுதல் சொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. அந்த ஆணவ படுகொலை ஒரு சம்பவம் நடக்குது, அது அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்தா கூட முடிவில்லை இன்னும் தமிழ்நாட்டுல அப்படிங்கும்போது தொடர்ச்சியா அதுக்கு ஒரு முடிவை தேடி யாரும் ஓடுற மாதிரி இல்லையே.
ஒன்றா ஓட்டு போட மாட்டீங்கல்ல, நீங்களே மறந்துடுவீங்க. நீங்கள் அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அதான் சோசியல் மீடியா பண்ணும். இப்போ இதை இதை பேசுனா பார்ப்பாங்கன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அதை பேசினா தான் மக்கள் பார்ப்பாங்க.
ம்.
மூணாவது நாள் அதை பற்றி பேசினா இது முந்தா நாளே வந்துருச்சு, சும்மா அந்த ஆங்கர் உட்காந்து ஆற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்களே சப்ஜெக்ட் மாற்றிடுவீங்க.
ம்.
நம்ம அந்த திருநெல்வேலி ஆணவ படுகொலை அதான் முடிஞ்சிருச்சு சார், அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நம்ம இது போலாமா, ட்ரம்ப் ஒரு பொண்ணை வந்து வர்ணிச்சு பேசியிருக்காரு அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க. இதுதானே மனித, அதுதான் அவனும் பார்ப்பான். பழசே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா பார்க்க மாட்டான்.
ம்.
புரியுதா அவங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் வந்து சோசியல் மீடியா இருக்கும். சோசியல் மீடியா மக்கள் எவ்வளியோ மன்னன் எவ்வளின்ற மாதிரி தான்.
ம்.
மக்கள் என்ன விரும்புகிறாங்க சோசியல் மீடியா கொடுக்கும்.
கட்சி தலைவர்களும் அதை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
சோசியல் மீடியாவில் என்ன வருதோ அரசியல் தலைவர்கள் கருத்து சொல்லுவாங்க. அடுத்து இப்போ சீமானே இருங்க, முதல்ல மாடு மேய்ச்சார், அடுத்து இப்போ ஆடு மேய்க்கிறார், அடுத்து பன்னி மேய்ப்பார்.
ம்.
புரியுதா அவங்களுக்கு? ஒரே இதாக இருக்க மாட்டாங்க. புரியுதா அவங்களுக்கு? இருந்தால் பார்க்க மாட்டாங்க. இப்போ அதே மாடை போய் நான் ஊர் ஊராக மேய்க்கிறேன், அன்னைக்கு வந்து மதுரையில் மாடு மேய்ச்சேன், இப்போ வந்து வேலூரில் மேய்க்க போகிறேன்னா ஐயோ லூஸாக எப்போ பார்த்தா அந்த மா ஒரு ஐம்பது மாடை வச்சுட்டு இவன் பண்ணுற அநியாயம் தாங்க முடியலன்றீங்க.
ஆமா ஆமா.
இப்போ ஆடு மேய்க்கும் போது வித்தியாசமாக இருக்குது, மலையில் போய் மேய்க்கும் போது, அடுத்து வந்து சேத்துல பன்னி மேய்க்கும் போது அது இன்னும் வித்தியாசமாக இருக்கும்.
ம். இல்ல, இந்த ரெண்டாவது இதுக்கே அப்படிதான் ஆயிடுச்சு.
ஸோ இப்படி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்ட் கொடுத்தா தான் மக்கள் பார்ப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி எப்போயுமே ஒரே இதில் நிற்காதீங்க.
ம்.
நீங்கள் கேட்டிருக்கீங்க, அவங்க பேசியிருக்காங்க, இதற்கான தீர்வு காண வேண்டியது இருக்குது.
ம். சோசியல் மீடியால கொண்டாடுறாங்களே, சாதி ஒளிந்துடுமா?
எதை கொண்டாடுறாங்க சோசியல் மீடியாவில் கொண்டாடலமா எல்லாரும்?
இத வந்து எல்லாரும் வரவேற்கிறாங்க, ஷேர் பண்றாங்க, கோபி சுதாகரை பாராட்டுறாங்க, அவங்களோட தைரியம், அவங்கள அப்ரிஷியே அப்ரிஷியேட் பண்ணும், இது சரியான கருத்துன்னு சொல்லி எல்லாரும் ஷேர் பண்றாங்க.
அதாவதுமா
அப்ப மக்களோட மனநிலை மாறிடும் அப்படின்னு நம்பலாமா?
மக்கள் மாறின மனநிலை மாறினவர்கள் தான்மா ஷேர் பண்ணுறாங்க. இன்னும் ஜாதி வெறியை அதை ஷேர் பண்ண மாட்டான்.
ம்.
புரியுதா? தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் மக்கள் மாறிட்டாங்க.
ம்.
தொண்ணூற்றி அஞ்சு பெர்சன்ட் சிட்டியில் இருக்க மக்கள் மாறிட்டாங்க.
ம். ம்.
ரூரலில் அறுபதுலேருந்து எழுபது பெர்சன்ட் மக்கள் மாறிட்டாங்க.
ம்.
அது தொண்ணூறாக இருந்தது, அறுபது எழுபது பெர்சன்ட் மாறிட்டாங்க.
ம். ம்.
இன்னும் மீதி அங்கே ஒரு முப்பது, இங்கே ஒரு அஞ்சோ பத்தோ இருக்குது.
ம். ம்.
அப்போ இவ்வளோ மெஜாரிட்டி இதை எதுக்குறாங்க. ஜாதியை வந்து பார்க்கக்கூடாது, ஜாதி வெறி இருக்கக்கூடாது, இந்த ஆணவ கொலைகள் இருக்கக்கூடாது, இதை அழித்தொழிக்கணும், இவர்களை தண்டிக்கணுன்றது தொண்ணூறு பர்சன்ட் மக்களுடைய மனநிலை.
ம். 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 ம்.
நீங்கள் ஒன்று நடந்ததை வச்சு நீங்கள் இப்போ சொல்கிறீங்க அப்படின்போது அந்த ஒன்றும் நடக்கக்கூடாது, ஒழிக்கணுன்றது தான் ஒட்டுமொத்த கருத்தாக இருக்குது.
ஓகே. ஓகே.
அதுவும் காலப்போக்கில் ஒழிஞ்சிரும் ஒரு நாள்.
ஓகே. Gopi Sudhakar உங்களுக்கு வந்து பல வீடியோக்கள் போட்டிருக்காங்க. ஆஹ் ரம்ஜான் தொடர்பான வீடியோலாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ரசிச்சாங்க. யாருமே வந்து ஆஹ் அதாவது இஸ்லாமியர்கள் வந்து எதிர்க்கல, திட்டல அவங்கள. பட் வந்து திருப்பதி லட்டு பத்தி ஒரு வீடியோ போட்டாங்க. அதுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பி அந்த வீடியோவே டெலீட் பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ரொம்ப பிரச்சனையாச்சு. இப்ப இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஷேர் பண்றாங்க, எல்லா கட்சியினரும் கொண்டாடுறாங்க.
இல்லை, இந்த வீடியோ யாரும் எதுக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஜாதி வெறியை விட்டு மக்கள் வெளியில் வரணும், ஜாதின்ற பேரை இருக்கக்கூடாதுன்ற நினைக்கிறாங்கன்றது கோபி சுதாகர் வீடியோவுக்கு கிடைத்த வரவே வரவேற்புக்கு ஒரு புரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ம். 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 மக்களோட மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹ் இதுல ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த வீடியோல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சுர்ஜித் வந்து தானா இத வந்து பண்ணிருக்க மாட்டாரு. இப்போ வந்து கவின்க்கு உயிர் போயிருக்கு, சுர்ஜித் அப்படிங்கிற ஒரு இளைஞனுக்கு வாழ்க்கையே போயிருக்கு. இது ரெண்டையுமே பார்க்கணும் தான். நம்ம அவர் மீது குற்ற கொலை கொலை பண்ணிருக்காரு, ஜெயிலுக்கு போகணும்னு சொன்னா கூட ஒரு இளைஞனின் வாழ்க்கை பறி போயிருக்கேன்ற ஒரு இதுவும் இருக்கு அதுல. ஆஹ் யாரோ தூண்டி விட்டுருக்காங்க, பலமா தூண்டி விட்டுருக்காங்க அப்படின்ட்டு இருக்கு. அப்ப அந்த பகுதியில இந்த வேலையை செஞ்சது யார்?
அப்படியெல்லாம் சொல்ல முடியுமா?
ம்.
நீங்கள் வந்து அவனும் பாதிக்கப்பட்டிருக்கான்னு ஈக்குவலாலாம் சொல்ல முடியாது.
ம்.
இவன் வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா இவனோட
இல்ல பாதிக்கப்பட்டிருக்கான் இல்ல, அவன் வாழ்க்கை அழிஞ்சிருச்சுன்னு சொல்றேன். பாதிக்கப்பட்டிருக்கான்னு சொல்றேன்.
ஆமாம் தீய இது காலங்காலமாக உள்ளது தானே.
ம்.
அந்த முட்டாளுக்கு அது கூட தெரிலன்னா என்ன?
ம்.
நீ இப்படி பண்ணேன்னா உன் வாழ்க்கை அழிஞ்சு போயிடும் தானே. இப்போ நீதியே அதுதானே, சட்டமும் அதுதான் சொல்லுது, போலீஸும் அதுதான் சொல்லுது.
ம். ஆமா. ம்.
தவறான செயலில் ஈடுபட்டேன்னா ஜெயிலுக்கு போயிடுவேன்.
கூடயே பேரண்ட்ஸ் இருக்காங்க, ரெண்டு பேரும் காவல்துறையில இருக்கிறவங்க. தினம்தோறும் கேஸ பத்தி அவங்க பேசிப்பாங்க, இல்ல ஏதாவது அவங்க போன்ல பேசுறது வர்றது எல்லாமே தெரியும் சுஜித்துக்கு. தெரிஞ்சும் இந்த அளவுக்கு போய் இறங்கி இருக்காரு.
அவன் வந்து சைக்கோ மனநிலை படைத்த ஒரு சைக்கோ.
அததான்
அவன் இருக்கிற இருந்தான்னா இது அதுக்கே எவ்வளோ மூச்சு ஆத்துறீங்க நீங்கள்? அவன் இருந்தான்னா செத்து நாசமாக போனால் நமக்கு என்ன?
<laughs> ம்.
புரியுதா? அவ்வளோதான் சொல்லணும்.
ஓகே.
இவ்வளோ தூரம் பேரண்ட்ஸ் இருக்காங்க, வந்து புரியலைன்னா ஒருத்தன் உயிரோடு இருந்தான்னா செத்தான்னா அவன் ஜெயிலில் இருந்தான்னா இல்லை நாட்டுக்கு பிடிச்ச கேடு, அவனுக்கெல்லாம் சீக்கிரம் தண்டனையை கொடுத்து ஆளை தூக்கி விட்டாங்கன்னா நல்லது.
ம். ம். ஓகே. இந்த விஷயத்துல ஓகே.
இல்லைன்னா அவனுக்கு நம்ம காசு தான் சோத்தை போட்டுட்டு இருப்பான் இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு.
ஆமா, கண்டிப்பா. gopi sudhakar வீடியோவை கொண்டாடுறோம். இந்த கவின் விஷயத்துல ரெண்டு தரப்ப, இந்த ஆணவ படுகொலையில ரெண்டு தரப்பா பார்க்க முடியுது. கவின் பண்ணது தப்புன்னு ஒரு தரப்பு பேசுறாங்க. ஆஹ் அவங்க வீட்டுலதான் பிடிக்கலன்னு சொல்றாங்கல்ல, வேறு சாதியில இந்த பையன் ஏன் போய் கல்யாணம் பண்ணும், எதுக்கு போய் காதல் பண்ணும், தான் சாதியிலேயே பண்ணிருக்கலாமே அப்படின்னு ஒரு குரூப் பேசுறாங்க. அந்த குரூப்புக்கு நீங்க சொல்ல வருவது என்னவென்றால்,
சில பேர் என்னன்னா காதல்ன்றது அவங்களுக்குலாம் என்ன, காட்டு மிராண்டிகள் காதலை பற்றி தெரியாதுல்ல, ஆனால் அவர்கள் அப்படித்தான் நினைப்பாங்க.
ம். ம், ம்.
காதல் வந்து சொந்தக்காரன் மேலே வரும்னு எப்படி சொல்ல முடியும்? அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம்.
அது அவர்கள் அந்த மாதிரி அந்த லைனில் போய் தெரிஞ்சிருக்காத அவங்க பாவம், அதனால அவங்க அப்படி சொல்கிறாங்க.
ம், ம். லாஸ்டா ஒண்ணு என்ன, இந்த gopi sudhakar வீடியோ வந்து சமூக வலைதளங்களை முழுக்க ரெண்டு நாளா ஷேர் பண்றாங்களே, நேத்து இருந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய பேர் ஷேர் பண்றாங்க, பாராட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. சிலர் பலர் வந்து என்ன சொல்றாங்க, டேய் இப்படியே ஷேர் பண்ணி அவங்கள கொண்டு எங்கேயாவது கோத்து விட்டு போய் நிக்க வைக்காதீங்கடா கை கட்டி அப்படின்றாங்க. இது அந்த அளவுக்கு அது ம், ம்.
அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஆகாது, அந்த அளவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, ஆகவும் ஆகாது.
ம்,
உண்மையே சொல்லியிருக்காப்புல, என்ன நடந்துச்சோ அதை நக்கலாக பண்ணியிருக்காங்க. இதில் என்ன கொண்டு போய் நிறுத்துறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை.
ம். லட்டுல சிக்க வச்ச மாதிரி இதுலயும் கொண்டு போய் சிக்க வைக்காதீங்கடா.
அதில் லட்டு வந்து அது ஒரு காட்டு மிராண்டி கும்பல்கிட்ட போய் சிக்கிட்டாங்க. பட் அதனால அது மாதிரி ஆயிடுச்சு. இது அந்த அளவுக்கு இல்லை, வீரியம் இல்லை, மக்கள் எதிர்ப்பு.
ம். ம். மக்கள் ஆதரவு ரொம்ப.
லட்டு விஷயத்தில் வந்து மக்கள் எதிர்ப்புனா அந்த கொலைக்கு எதிர்ப்புமா, கொலைக்கு வீடியோக்கு ஆதரவு இருக்குது, ரைட்டா?
ம். இல்ல இல்ல சார், இந்த வீடியோவுக்கு மக்கள் ஆதரவு, அந்த வீடியோவுக்கும் மக்கள் ஆதரவு தான் கொடுத்தாங்க.
மக்கள் ஆதரவு இல்லை, மக்கள் ஆதரவு இல்லைன்னா ஆதரவு இருந்தால் கூட அவன்லாம் வந்து கடவுளை கும்பிடுறவன்.
ஆமா சார், எதிர்க்கல, மக்கள் எதிர்க்கலையே, ஒரு அமைப்பு தானே எதிர்க்குது.
அந்த லட்டு அவனும் இல்லைம்மா, வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்கம்மா.
ஆ.
அதில் லட்டு சாப்பிட்டவன் நிறையா பேர் இருப்பாம்மா. அவன் ஆதரவு தர நீங்களும் சாப்பிட்ருப்பீங்களா?
இருக்காங்க, நாங்களும் தான் சாப்பிட்டிருப்போம், நம்ம எதிர்க்கலையே.
அந்த கொழுப்பு, மாட்டு கொழுப்பு லட்டு நீங்களும் தான் தின்றுருப்பீங்க, தின்றுக்கலாம் தின்றுக்கலாம்.
எல்லாரும் தான் சார் சாப்பிட்டிருப்போம். ம்.
அதனால அவர்களுக்கு ஒரு இது ஆதரிச்சா கூட சரி நம்மளும் தானே தின்றுருக்கோம், முழுசாக நம்ம ஆதரிக்க வேணாம்னு நினைப்பாங்க.
ம்.
இதில் கொலை யாரா எல்லாரும் கொலை பண்ணியிருக்காங்களா ஆதரவு வைக்கிறோம்னா?
ம்.
அதனால இந்த ஆதரவை அதை லட்டோட கோர்க்காதீங்க.
ம். ஓகே, நன்றி சார், நன்றி. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி.
நன்றிம்மா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.